உதகை அருகே எப்பநாடு பிக்கப்பதி மந்த் மலைப்பகுதிகளில் லட்சக்கணக்கில் பூத்துக் குலுங்கும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி மலர்கள். மலைப்பகுதி முழுவதும் நீல நிறத்தில் குறிஞ்சி மலர்கள் ரம்மியமாக பூத்து காட்சியளித்து வருவதால் கிராமம் செழிக்கும் என கிராம மக்கள் மகிழ்ச்சி. குறிஞ்சி செடி அல்லது நீலக்குறிஞ்சி என்பது இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் பரவலாக வளரும் ஒரு செடியாகும். தென்னிந்தியாவில் மலைத்தொடரில் அமைந்துள்ள நீலகிரி மலைத்தொடரில் நீலக்குறிஞ்சிகள் அதிகளவு பூப்பதால் நீலகிரி மலை என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறது. இவ்வகை குறிஞ்சி செடிகள் புதர்வகையைச் சேர்ந்தவை. ஸ்ட்ரோஃபைலந்தீஸ் குந்தியானா என்பது அவற்றின் தாவரவியல் பெயராகும். 30க்கும் மேற்பட்ட வகைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள், நீலகிரி மற்றும் கொடைக்கானல் மலைகளில் மட்டுமே வளர்கின்றன. இவ்வகை நீலக்குறிஞ்சி மலர்ச்செடிகள் மலைப்பாங்கான இடங்களில் மட்டுமே வளர்கின்றன. 30 முதல் 60 சென்டிமீட்டர் உயரம் வரையில் இருக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர்களை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்துச் செல்கின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.